வணக்கம், இது AranSei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் தமிழ்நாடு Congress கமிட்டியின் சிறுபான்மை அணியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் திரு Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார். நேற்றைய தினம் எலக்டோரல் பாண்ட்ஸ் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியானதை பார்த்தோம். இந்த தீர்ப்பு வெளியான உடனே ஆஃபீஸ்ல வந்து நாங்கள் ரொம்ப அப்படியே ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். தீர்ப்பினுடைய ரியாக்ஷன்ஸ் வந்து என்னவா இருக்கும்னு பேசிட்டு இருந்தோம். பேசும்பொழுது Congress எவ்வளவு வந்திருக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ்ல, BJP எவ்வளவு வந்திருக்குன்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூறு கோடி கிட்ட BJP வாங்கியிருக்கு இந்த ஆறு ஆண்டுகள்ல. Congress க்கு வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி கிட்ட வந்திருக்கு. அப்போ இனிமே இந்த லிஸ்ட்டை வர வெளியிட்டேன்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல. யார் யார் எந்தெந்த பார்ட்டிக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கம்பெனி பணம் கொடுத்துருக்காங்கன்ற லிஸ்ட்டும் வெளியாக இருக்கு. இந்த லிஸ்ட் வெளியான உடனேயே இடி போய் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த ஐயாயிரம் கோடி கொடுத்த கம்பெனிஸ்லேருந்து எங்க இந்த பணம் வந்தது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்பொழுது நான் தான் ஜோக்கா சொன்னேன், அப்படியே பண்ண மாட்டாங்க, பாஜக இருக்கிற ஆபீஸ்ல போய் தான் போய் தேட மாட்டாங்க, அந்த கம்பெனி தேட மாட்டாங்க, தொள்ளாயிரத்தி எழுபது எழுபது கோடி இந்த ஆறு வருஷத்துல எவன் Congress கொடுத்ததுன்னு போய் அந்த கம்பெனியை போய் நோண்டுவாங்க அப்படின்னு நேற்று ஜோக்கா நம்ம ஆபீஸ்ல பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தா அதுக்கான ஒரு முதல் படி மாதிரி Congress இனுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. நேற்று வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் உடைய தீர்ப்பு, இன்னைக்கு வந்து Congress இனுடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்கன்ற தகவல் வெளியானது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க, ஃப்ரீஸ் பண்ணதை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அண்ட் ஏதோ பெனால்டி போட்டிருக்காங்கன்ற மாதிரி Congress இனுடைய நிதியை எலெக்ஷன் நெருங்குற சூழல்ல, எலெக்ஷன் வர இருக்கிற சூழல்ல Congress ஐ முடக்குவதற்கான ஏதோ ஒரு முதல் முயற்சியில பாஜக இறங்கியிருக்கு அப்படின்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எப்படி சார் பாக்குறீங்க இதை? Congress இனுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் செய்யப்படுது, அது இது நேத்து எலக்ட்ரல் பாண்ட்ஸினுடைய தீர்ப்பு,
நீங்க சொன்னீங்களே எல்லாரோட டீட்டெயிலாம் வெளியிட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. அவங்க வெளியிட்டாதானே அடுத்தது வந்து யார் யார் இடத்துக்கு போகணும்னு சொல்லி போவாங்க இடி. முதல்ல நீதிமன்றம் ஒண்ணு சொல்லி BJP கேட்டுருமா? முதல்ல அங்கேயே தப்பு இழைச்சிட்டீங்க நீங்க.
அதை யோசிக்க மறந்துட்டோம்.
வெளியிட்டாதானே உங்களுக்கு எனக்கும் ஒரு சவால், வெளியிடுறாங்களான்னு பார்ப்போமா? பாஜகவுக்கு யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க உங்களுக்கு தெரிஞ்சாதானே. நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறது வந்து எங்க ரத்தத்திலே கிடையாதுன்னு பாஜக. நீதிமன்ற தீர்ப்பை மதித்திருந்தால் பாபர் மசூதி இடிந்திருக்குமா? நீதிமன்ற தீர்ப்பை மதித்ததனால்தான் பாபர் மசூதி இடத்திலேயே ராமர் கோயில் கட்டும்போது அமைதியாக இருக்கிறோம். நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டு வெவ்வேறு உதாரணங்களை என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். நீதிமன்றத்தின் தீர்ப்பை காட்டித்தான் அபிடவிட் எழுதி கொடுத்திருக்காரு, ரத யாத்திரை அங்க போகாதுன்னு நம்பணும். ஆனால் போய் தீர்ப்பை மீறி இடிச்சார். அவருக்கும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்லாம் கொடுத்தாங்க. ஒரு நாள் நின்றார் கோர்ட்ல. அதுக்கப்புறம் நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுனால்தான் இது நீதிமன்றத்தின் தீர்ப்பின் வாயிலாகவே சொன்னார்கள், உன்னை வேற இடத்துல அஞ்சு அஞ்சு ஏக்கர் தரேன்னு வச்சுக்கன்னு சொல்லி. ஆக மொத்தத்தில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை இவர்கள் எந்த காலத்திலுமே மதித்ததில்லை. மாறாக நீதிமன்றங்களை பல நேரங்களில் அவமானப்படுத்தியிருக்கிறார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிப்பவர்கள் என்றால் லோயா ஏன் கொலை செய்யப்பட்டார், யாரால் கொலை செய்யப்பட்டார், who killed judge Loya அப்படின்னு புக்கே இருக்கு. ஜட்ஜ் லோயாவை கொன்றவர்கள் யாருன்னு புத்தகமே இருக்கு. இதுல என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து ப்ரீமெச்சூரா ஏதாவது கொண்டாடிடுறோம், அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா அது உண்மையா என்ன இவனுங்க ரகசியத்தை வச்சு செய்யறானுங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த எலக்டோரல் பாண்ட்ஸுக்கும் Congress இனுடைய கட்சி இது முடக்கப்படுவது வந்து எப்படின்னா, சர்வாதிகாரிகளுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னு சொன்னா, கான்ஸ்டன்டா வந்து பதட்டத்தையே வைக்கணும் இந்தியாவில். உங்களுக்கு தமிழ்நாட்டில் பாஜக என்னமோ செய்யறாங்க, வளர்ந்துட்டாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது, என்னமோ செய்யறாங்க, என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க எப்போது வந்து சரியா உணர ஆரம்பிச்சீங்க?
கலைஞர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுல தெரிய ஆரம்பிச்சது.
ஒரு மிக குறிப்பாக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இருந்து அதிமுக குழப்பம், அதுல இருந்து நீங்க ஒண்ணு கவனிச்சுட்டே வரலாம். என்னன்னா பிளாஷ் நியூஸ், டேன் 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 வரும் பிளாஷ் நியூஸ் தமிழ்நாட்டில். அவர் ஆட்சி அமைக்கிறாரு, ஓபிஎஸ் போறாரு, தீபாலாம் உள்ள என்டர் ஆகி வெளியே போயிட்டாங்க. தீபா வர்றாரு, இவர் வெளியே போறாரு, அது நடக்குது, இது நடக்குது, டிடிவி தினகரன் வர்றாரு, தொப்பி சின்னத்துல நிக்கிறாரு, குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு, ஏ ஓபிஎஸ் போறாரு, திரும்ப வந்தாரு, திரும்ப இபிஎஸ் வந்து ஜாயிண்ட் ஆயிட்டாங்க, திமுக அப்படி ஆயிடுச்சு. இப்போ இப்போ வரைக்கும் என்னன்னா செந்தில் பாலாஜி கைது, அதுக்கப்புறம் பொன்முடி உடைய தீர்ப்பு வரைக்கும் பதற்றங்கள் இல்லை என்றால் பாஜக இல்லை. பாஜகவிற்கு ஏன் பதற்றம் தேவைப்படுகிறது என்றால் பாசிசத்திற்கு, ஹிட்லரின் தத்துவங்களுக்கு பதட்டம் எப்போதுமே தேவைப்படும். இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த ஒரு கட்சியை பதட்டத்தில் வைக்க வேண்டும் என்று மனப்பால் குடிக்கிறார்கள். இதுதான் உண்மை. rahul gandhi யினுடைய யாத்திரையினுடைய திசை திருப்ப வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த கட்சியினுடைய சொத்து முடக்கம் என்பது it's another another gimmick, அவ்வளவுதான். இதுல வந்து முடக்கினாலும் இப்ப ஒண்ணு வந்து மக்களுக்கு தெரியும், இவங்களுடைய நோக்கம் என்னமெல்லாம் எங்க இருக்குதுன்னா அந்த பொருளாதாரத்தை மையப்படுத்தியதான் இருக்கும். சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு சில அல்லறை சில்லறைகள் பாஜகவில் போய் ஏன் இணைந்தார்கள், அதற்கு காரணமும் பொருளாதாரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அட்வொகேட் தம்பி இருக்காப்புல, அவரை வந்து கூப்பிட்டு, மாவட்டம் கூட எனக்கு தெரியும், வேணாம் சொல்ல விரும்பல, அந்த தம்பிக்கு ஏதாவது சங்கடம் வந்துடக்கூடாது. அந்த மாவட்ட தலைவர் என்ன சொல்லியிருக்காப்புல, நீ வந்து இளைஞரணி ஏதோ ஒன்று எடுத்துக்க, உனக்கு வந்து ஒரு ஸ்விஃப்ட் கார் கொடுத்துட்றேன், மாசம் சம்பளத்துக்கு வந்து வாங்கிக்க, முழு நேர வேலையாட்கள் பாஜகவில் மாவட்ட தலைவர்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் மூலமாக வரக்கூடிய மாவட்ட தலைவர்களுக்கு மாத சம்பளம், அவர்களுக்கு வண்டி, இப்படியெல்லாம் கொடுத்து கட்சி வளர்க்கணும்னா மெயினா நிதி தேவை. எலக்டோரல் பாண்ட்ஸ் மேட்டர் வந்து எல்லாமே நிதி சம்பந்தப்பட்டது. எட்டு ஆண்டுகளாக அன்கான்ஸ்டிடியூஷனாக இருந்த ஒரு மேட்டர் தான் இவங்க வந்து கையாண்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். நிறைய பேர் கூட கேட்டாங்க, அதை ஆரம்பிக்கும் பொழுது congress அவர்கள்லாம் எதிர்க்கலையே, இப்ப என்ன எதிர்க்கிறவங்க கூட வந்து சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நீங்க எந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாலும் சட்டப்பூர்வமா நீங்க என்ன காரணம் சொல்லுவீங்க? இது வந்தா இந்தியாவுக்கு நல்லது, இது வந்தா சூப்பர் ஆயிடும், இது வந்தா வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடலாம், அதாவது ஃப்ளோயிங் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து முறையாயிடும் அப்படின்னு ஒரு நல்ல காரணத்தை சொன்னீங்க. எல்லாரும் ஓகே நல்லா இருக்கும் போலன்னு நினைச்சா காலப்போக்கில் என்ன ஆயிருச்சு, ஐம்பத்தி அஞ்சு சதவீதம், அதாவது ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதம் எலக்டோரல் பாண்ட்ஸ் நூத்துல ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதம் BJP கிட்ட மட்டுமே இருக்கு. ஆனாலப்பட்ட அரை நூற்றாண்டு காலங்கள் கிட்டத்தட்ட இந்தியாவை ஆண்ட congress கிட்ட வந்து வெறும் ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் தான் இருக்குது எலக்டோரல் பாண்ட்ஸ்.
இந்த நிதியோடைய இந்த ஃப்ளோ, பாஜக கொடுக்கப்பட்ட நிதியையும் பாஜக வளர்ச்சியும் ஒப்பிடலாம் தானே? நீங்க வந்து எல்லா இடத்துலயும் அவங்க ஆபீஸ் ஓபன் பண்றேன்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஒரு கார் வாங்கி கொடுக்குறேன்றாங்க.
அது ஒண்ணு நீங்க நிம்மதியா இருக்கலாம். ஒரு விஷயத்துக்கு இப்போதும் சொல்கிறேன், நாம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். பாஜக சாதித்த மாநிலங்கள் அனைத்துமே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்கள் வெற்றியடைந்த மாநிலங்கள் தான். ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய பொருளாதாரம் வெற்றியடைந்த மாநிலங்கள் அல்ல.
பாஜக சாதித்த மாநிலங்கள். இங்க தமிழ்நாட்டுல வந்து நீங்க பணம் தான் அடிக்கிறீங்க. இங்க யாரெல்லாம் இருக்கிறா? எங்க வீடு ஏரியால வந்து ஒரு ஸ்மக்லர் இருக்காப்புல, அந்த ஆள் இருக்காரு. அதுல அந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா பழைய ரவுடி ஒருத்தர் இருக்காப்புல, அவர் இருக்காரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மார்க்கெட்டு போன மார்க்கெட் இழந்து போன சில நடிகைகள். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா, இவங்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் என்பது மைய மைய மையப்புள்ளி. ஒரு கட்சியில் இணையிறாங்க. சார் சசிகாந்த் செந்தில் சார் இருக்காரு காங்கிரஸ்ல. எதுக்காக இணைஞ்சாரு? நல்ல பீட்ல இந்த ஆளாவது ஐபிஎஸ் தான், அவர் ஐஏஎஸ் சார், அவர் வந்து டாப்பர். அவர் ஏன் வந்தாரு அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய சில அநீதிகளை பார்த்துவிட்டு இதற்கு மேல் நம்மால் பொறுத்திருக்க முடியாது என்று ஆட்சியிலே இல்லாத ஒரு கட்சியில வந்து ஜாயின் பண்றாரு. அப்ப இதுல என்ன உங்களுக்கு விளங்குது? ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சியில ஏன் வந்து ஜாயின் பண்றாரு? அது வந்து என்ன நம்ம விளங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உன்னத எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. பாஜக ஏன் போய் சேர்றான்? அதை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஊர்ல இருக்கிற ரவுடி, பொறுக்கி, கற்பழிப்பு குற்றவாளி, பண மோசடியாளர்கள், இந்த ஆருத்ரா ஊழல் இருப்பவர்கள், சந்தனமர கடத்தல் செய்தவர்கள், ஆஹ் செம்மர கடத்தலில் ஈடுபட்டவர்கள், விபச்சார வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகைகள், பீஸ் போன மார்க்கெட் போன நடிகைகள், இவங்க எல்லாரையும் வச்சு செய்யறதுனால தமிழ்நாட்டில் நம்ம எல்லாம் ரொம்ப நிம்மதியா இருக்கோம். ஏன்னா இது பத்து பைசாக்கு ஓட்டா மாறாது. ஓட்டாக மாற வேண்டும் என்றால் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இந்த இடத்துல இடம் ஈடுபட வேண்டும். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் தமிழ்நாட்டிலே இன்றல்ல எந்த காலத்திலும் ஈடுபடாது. அதற்கு காரணம், கல்விக்கான சூழலும் தேவையும் ஏற்பட்ட போதே அந்த கல்வியை நம்ம கற்றுக்கிட்டோம். அந்த கல்வியுடைய முக்கியத்துவத்தை நம்ம வந்து மக்களுக்கு நம்முடைய மாணவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். அதனாலதான் என்னவோ தெரியல, நேரடியா பாஜக மூலமா வந்து கல்வி கத்துக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டாங்கன்னு அண்ணன் சீமான் மூலமா அவங்க எல்லாம் கூட சொல்லி பார்க்கறாங்க. படிப்பு எதுக்கு உனக்கு, படிப்பே வேணாம், என் பையனுக்கெல்லாம் நான் படிப்பே தரமாட்டேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போய் நேர்காணல சொல்றாரு, இவனுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், நான் அவனுக்கு புத்தகம் தான் படிக்க சொல்றேன் அப்படின்னு. அதுலயே வந்து இவங்களுடைய இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம வந்து கல்வியுடைய மாநிலம், நம்ம வந்து விழிப்புணர்வு உள்ள மாநிலம். நம்ம மாநிலத்தில் நடக்காது, ஆனால் கல்வி க குருடர்களாக அந்த மாநிலத்தில் உள்ளவர்களை எல்லாம் பிற வட மாநிலத்தவர்களை ஆக்கி பொருளாதாரத்தை அந்த இடத்துல பாய்ச்சி, அந்த பேராசிரியர் ஒருத்தர் இருப்பாரு பாருங்க பாஜக, அவரெல்லாம் போ பேசுற வீடியோ எல்லாம் வந்துச்சு பாருங்க, எப்படி மதத்தின் மூலமா விளக்கு பூஜையில நாங்க வந்து உள்ள என்ட்ரி ஆவோம். அவரே சொல்றாரு பாருங்க, இந்த ஊர்ல எப்படி என்ட்ரி ஆகுறது, பூரா வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்கள், இந்த ஊர்ல எப்படி என்ட்ரி ஆகுதுன்னு தெரியல, நடத்துறா ஒரு விளக்கு பூஜை அப்படின்னு நடத்தி உள்ள நாங்க என்ட்ரி ஆகி லேடிஸை கவர் பண்ணோம்னு வெட்கமே இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். என் கட்சியை எப்படி டெவலப் பண்ணேன் அப்படின்னா விளக்கு பூஜை நடத்தி தான் டெவலப் பண்ணேன் அப்படிங்கிறார். ஸோ அந்த மாதிரி பாஜகவிற்கு மதத்தை வைத்து அரசியல் பண்றது வந்து கைவந்தவில்லை. அது இல்லாத இடத்தில் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இன்னும் பிற மாநிலங்களில் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவதற்கும் பணத்தாசை பிடித்த லெஜிஸ்லேட்டர்ஸை வந்து விலைக்கு வாங்குவதற்காகவும் பணம் பொருளாதாரம் தேவைப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய அளவிலே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு என்பது நான் ஒரு ஒரு பேரிடியாக பார்க்கவில்லை, ஒரு பெரும் மாற்றத்திற்கான ஒரு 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 முன்னேற்பாடாக தான் நான் பார்க்கிறேன் தவிர இதுல ஒரு பெருசா சொல்றது ஒண்ணும் இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் எடுத்திருக்கிற அவங்க வந்து நிலை குலையக்கூடிய அளவுக்கான ஒரு தீர்ப்பா இது இருக்கும்னு நான் நம்பல, எந்த காலத்தையுமே நம்பல நான். ஏன்னா நம்முடைய நோக்கம், மையம், குறிக்கோள் அனைத்துமே தேர்தல் தான். இந்த தேர்தலில் தென் மாநிலங்களை தாண்டி வட மாநிலத்தவர் சிந்திக்க வேண்டும், உணர வேண்டும். அதற்கு தான் தலைவர் பார ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரா வந்து அதற்கு ஒரு வழிவகுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இப்ப congress முக்த் பாரத் அப்படின்றது அவங்களோட ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். கிட்டத்தட்ட பிரதமர் நரேந்திர Modi பிரச்சாரத்தை தொடங்குனதுல இருந்து இந்த congress முக்த் பாரத் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளே கிடையாது, அடுத்த முறை இந்த எலெக்ஷன் முடிஞ்சது அப்படின்னா நாங்க நானூறு பிளஸ் இடங்களை பிடிப்போம், எதிர்கட்சிகள் உட்கார்றது இடம் கூட இருக்காது, பார்வையாளர் மாநிலத்தில் தான் எதிர்கட்சிகள்லாம் போய் அமரணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப தைரியமா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு பக்கம் congress ஒண்ணுமே இல்லை, congress முக்த் பாரத், congress இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்குமோன்ற வாதம் ஒரு பக்கம் வைக்கப்படுது. congress வேலையை செய்யல, congress எந்த வேலையும் செய்யாம இருக்கு, எதிர்கட்சியே இல்ல, இந்தியா கூட்டணி ரொம்ப வீக்கா இருக்கு, எல்லா கட்சிகளும் உடஞ்சு ஓடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற சூழல்ல congress ஸ்க்ரூட்டனைஸ் பண்றதை எப்படி பார்க்கலாம்? உங்களுக்கு பயம் இல்லைன்னு சொல்றீங்க, கட்சியே இல்லைன்றீங்க, எதிரில் ஆளே இல்லைன்னு சொல்றீங்க. அப்படி இருந்தும் அந்த கட்சியினுடைய ஃபண்டை நான் வந்து முடக்குவேன், இல்ல ஏதாவது ஒரு ப்ரெஷரை வந்து கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்றதை என்ன? ஒருவேளை அவங்க பயந்துட்டு இதை சமாளிப்பதற்கு இப்படி எல்லாம் பேசுறாங்களா?
congress முக்த் பாரத் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாவிட்டாலும் அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்தியாவில் முதன் முதலில் செயல்பட்டது யார் என்றால் ஆங்கிலேயர். அவங்களாலே முடியல, உன்னால முடியும் நீ நினைக்கிறியா ராஜான்னு தான் கேட்கணும். உன்னால முடியும் நீ நினைக்கிறியா? இன்னும் இருநூறு ஆண்டுகள் Modi வகைராக்கள் ஆண்டாலும் தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தது congress தான் என்கின்ற லெகசியை உங்களால மறைக்க முடியாது. இன்னொன்னு முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க கேட்ட கேள்வி போறேன், பயப்படாதவன் இதை பத்தி பேச வேண்டிய அர்த்த தேவையே இல்லை. நாற்பது தொகுதிகளில் தான் நீங்கள் வருவீர்கள் என்று மல்லிகார்ஜுன கார்கேவை பார்த்து சொல்லக்கூடிய நரேந்திர Modi, உங்களுக்கு அவ்வளவு பயம் இல்லை அப்படின்னா ஹேமந்த் சோரனை எதற்காக சட்டத்தின் விழுமியங்களை மீறி கைது செய்கிறீர்கள்? உங்களுக்கு இந்தியா கூட்டணியை பார்த்து பயம் இல்லை, காங்கிரஸை பார்த்து பயம் இல்லை என்று சொன்னால் எதற்காக தலைவர் rahul gandhi ஏஎஸ்டிஎம் கல்லூரியிலே ஏற்கனவே ப்ரீ ஷெட்யூலா போடப்பட்டிருந்த அந்த ஷெட்யூலை மாற்றி அந்த கல்லூரியிலே அவர் பேசக்கூடாது என்று எதற்காக தடுத்தீர்கள்? உங்களுக்கு congress மீது பயம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் ராமர் கோயிலை திறந்த அதே நாளில் அவர் ஒரு இந்து கோயிலுக்கு நுழையக்கூடாது என்று ஏன் அவரை தடுத்தீர்கள்? உங்களுக்கு congress மீது பயம் இல்லை என்று சொன்னால் பாரத் ஜோடோ நியாய யாத்திரா நடந்து வரக்கூடிய அந்த வாகனத்தை இடைமறித்து வழிமறித்து காவிக்கொடியோடு குண்டர்களை ஏன் ஏவினீர்கள்? உங்களுக்கு காங்கிரஸை பற்றியும் இந்தியா கூட்டணி பற்றியும் பயம் இல்லை என்று சொன்னால் ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது செய்வதற்கு லிக்கர் ஸ்கேம், லிக்கர் பாலிசி வழக்கிலே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வதற்கு ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுகிறீர்கள்? உங்களுக்கு congress மீது பயம் இல்லை என்று சொன்னால் ஏன் நிதிஷ்குமாரை இவ்வளவு இத்து போன பீஸ் எதுக்கு இவ்வளவு காசு கொடுத்து வாங்கினீங்க? அது எக்ஸ்பயர் ஆன பீஸ், அந்த பீஸ் எதுக்கு இவ்வளவு காசு கொடுத்து வாங்கினீங்க? நாங்களே அது இத்து போனது அப்படிங்கிறதுனாலதான் இந்தியா கூட்டணி தலைவர் பதவி கேட்கும்போது கொடுக்கல. இது இத்து போனது என்னைக்கு வேணா மாறிடும். எப்படி மாறிடும் அப்படின்னா, தலைவர் ராகுல் காந்தியே சொன்னார், நான் ஒரு சுக்குலா உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஜோக் ஒன்று சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் rahul gandhi ஒன்று சொன்னார். என்ன அப்படின்னா, பீகார்ல வந்து நிதிஷ்குமார் ஆட்சி அமைச்சிட்டு கவர்னர் மாளிகையில இருந்து கிளம்பி போனார். கிளம்பி போகும்போது ஒரு துண்டு ஒன்று போட்டிருந்து போட்டிருந்தாங்க நிதிஷ்குமார் எப்பவுமே. அந்த துண்டை விட்டு வந்துட்டார் கவர்னர் மாளிகையில. போனவர் போயிட்டே இருக்கும்போது என்ன துண்டு காணும், ஆமாண்ணே துண்டு காணும்னே அப்படின்னாங்க. அப்போ ஆமா என்ன இந்த கவர்னர் மாளிகையில விட்டு வந்துருப்பீங்க அப்படின்னு. சரி சரி போய் அது என்னன்னு எடுத்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி வண்டியை திருப்பு அப்படின்னு வண்டியை திருப்பி போனவர். வண்டியை திருப்பி போய் துண்டெடுக்க போன இடத்துல உள்ள நுழையும் போது கவர்னர் பார்த்துட்டு இருக்காரு நிதிஷ்குமார். பார்த்துட்டு, நிதிஷ் இப்பதானே போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. rahul gandhi சொன்னார், இந்த இத்து போனவனை வந்து எதுக்கு இழுத்தீங்க உங்க உங்க கூட்டணிக்குள்ள? சரியா, எங்க கூட்டணிக்குள்ள பல பேர்ல அவர் ஒருத்தர் இப்பதான் வந்தார் உங்களை விட்டு. இப்ப நீங்க இழுத்துருக்கிறது தான் கூட்டணி உடைக்கணும். உங்களுக்கு இந்தியா கூட்டணியை பார்த்து பயம் இல்லை, காங்கிரஸை பார்த்து பயம் இல்லை என்று சொன்னால், கடந்த பாராளுமன்ற உரையின் மீது ஜனாதிபதி உரைக்கு வந்து நன்றி நன்றி தெரிவிக்கும் உரை பேசினார்கள் அவரு. அப்ப வந்து அந்த உரையில பேசும்போது எத்தனை முறை காங்கிரஸ் பேர சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு காங்கிரஸ் மேல பயம் இல்லைன்னு சொன்னா மிகச்சரியாக இருபத்தி ஐந்து முறைகள் காங்கிரஸ் பேரை சொன்னார். உங்களுக்கு காங்கிரஸ் மீது பயம் இல்லை என்று சொன்னால் நோ கான்பிடன்ஸ் மோஷன்ல உங்களுக்கு கூட்டு வந்து நிக்க வச்சாங்கல்ல, மணிப்பூருக்கு பதில் சொல்றா ராஜா அப்படின்னு. அப்ப என்ன செஞ்சாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் நோ கான்பிடன்ஸ் அப்படின்னு ஜாலராங்க எல்லாம் நோ கான்பிடன்ஸ் கத்துதுங்க. இதுல சிக்கிம்ல காங்கிரஸ் நோ கான்பிடன்ஸ், இதுல ஆந்திரால காங்கிரஸ் நோ கான்பிடன்ஸ். இப்படி அவர் காங்கிரஸ் உடைய பெயரை மட்டுமே ஒரு நாற்பது வாட்டி சொல்லிட்டார். பயமில்லாத ஒரு பொருளை, உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு பொருளை இத்தனை முறை நீங்கள் ஏன் சொல்கிறீர்கள்? உங்க கண்ணுல பயம் தெரியுது, உங்க பல்லுல நடக்கம் தெரியுது, உங்க கையில உதறல் தெரியுது. பயப்படாதீங்க Modi, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸ் தான்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். இந்த தினம் இந்த நிகழ்ச்சி கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.